வணக்கம். அமெரிக்கா இந்தியா மேல தடைகள் போட போறதா பேச்சடிப்படுது. இந்த நேரத்துல நம்ம வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் மாஸ்கோ போயிருக்காரு. இது பழைய நண்பர்களோட உறவு எவ்வளவு முக்கியம்னு காட்டுற மாதிரி இருக்கா? இந்த சூழலை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஜெய்சங்கரோட மாஸ்கோ பயணம். இது சும்மா சாதாரண பயணம் இல்ல. பாருங்க, இந்த மாசத்துல இது ரெண்டாவது தடவை நம்ம உயர்மட்ட அதிகாரி மாஸ்கோ போறது. கொஞ்ச நாள் முன்னாடி தான் நம்ம தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் போயிட்டு வந்தாரு. ஜெய்சங்கர் ஒரு 3 நாள் அங்க இருப்பாருன்னு சொல்றாங்க. முதல் நாள்ல அங்க இரண்டாம் உலக போர் நினைவிடம் இருக்குல்ல, அங்க போய் மரியாதை செஞ்சிருக்காரு. அப்புறம் ரஷ்ய துணை பிரதமரோட வர்த்தகம், பொருளாதாரம், அறிவியல், டெக்னாலஜி, கலாச்சாரம் பத்தின ஒரு கமிட்டி மீட்டிங் நடந்திருக்கு. அதுக்கு இணை தலைமை தாங்கியிருக்காரு.
இந்த பயணத்தோட பின்னணி ரொம்ப முக்கியம். இது திடீர்னு நடக்கிற மாதிரி தோணுனாலும் இதுக்கு பின்னாடி இந்தியா அமெரிக்கா உறவுல சில சலசலப்புகள் இருக்கு. அதாவது ட்ரம்ப் நிர்வாகம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்திய பொருட்கள் மேல ஒரு 50% வரைக்கும் இரண்டாம் நிலை வரிகள் போட்டிருக்காங்க. செகண்டரி டாரிஃப்ஸ்னு சொல்லுவாங்க. இது இந்தியா கிட்ட இருந்து பொருள் வாங்குறவங்கள மட்டுமல்ல, அந்த பொருள் சம்பந்தப்பட்ட மத்த நாடுகளையும் பாதிக்கும். அதோட சேர்த்து ரஷ்யாவோட போருக்கு இந்தியா மறைமுகமா நிதி கொடுக்குதுன்னு அமெரிக்க அதிகாரிகள் சில பேர் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, நேத்து வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் பேசும்போது இந்தியா மீது தடைகள் அப்படின்னு, அதாவது சாங்ஷன்ஸ் அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காரு. ஆனா இதுவரைக்கும் அமெரிக்கா போட்டது வரிகள் தான், டாரிஃப்ஸ். தடைகள் அதாவது சாங்ஷன்ஸ் இல்ல. ஒருவேளை வார்த்தை பிழையா இருக்கலாம், ஸ்லிப் ஆஃப் டங் அப்படின்னு சொல்ற மாதிரி. இல்லைன்னா ஒருவேளை இந்தியாவுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புறதுக்காக கூட இருக்கலாம். பாருங்க, காரணம் எதுவா இருந்தாலும் சாங்ஷன்ஸ்ங்கிற வார்த்தை, அதுவும் வெள்ளை மாளிகையிலிருந்து வர்றது, இந்தியாவுக்கு நிச்சயமா ஒரு மாதிரி உறுத்தலா தான் இருக்கும். ஏன்னா டாரிஃப்ஸ் வேற, சாங்ஷன்ஸ் வேற. தடைகள்ங்கிறது ரொம்ப கடுமையான நடவடிக்கை. இந்த வார்த்தை பிரயோகம் ரெண்டு நாட்டு உறவுலையும் ஒரு அழுத்தத்தை கொண்டு வந்திருக்கும் நிச்சயமா.
இப்போ அமெரிக்கா இப்படி ஒரு பக்கம் இருக்காங்க. அப்போ ரஷ்யா என்ன சொல்றாங்க? அவங்க தரப்புல இருந்து என்ன மாதிரி விஷயங்கள் வருது?
மாஸ்கோல இருக்கிற ரஷ்ய தூதரகம் வழியா ஒரு 3 விஷயம் தெரிய வருது. ஒன்னு, அமெரிக்க சந்தையில உங்க பொருளை விற்க முடியலையா, ஒன்னும் பிரச்சனை இல்ல, எங்களுக்கு அனுப்புங்க, நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆதரவு நிலைப்பாடு. ரெண்டாவது, இந்தியா தொடர்ந்து ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கணும் எதிர்பார்க்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வழக்கம் போல ஒரு 5% தள்ளுபடி கொடுக்கறதாவும் சொல்லியிருக்காங்க. மூணாவது, இது ரொம்ப முக்கியம், ராணுவ ஒத்துழைப்பு. குறிப்பா சுகோய் போர் விமானங்கள் இருக்குல்ல, அதுக்கு இன்னும் மேம்படுத்தப்பட்ட இன்ஜினை இந்தியாவிலேயே சேர்ந்து தயாரிக்கிற திட்டத்தை வேகப்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க.
இந்த சுகோய் இன்ஜின் திட்டம் இது வெறும் ராணுவ தளவாடம் வாங்குற மாதிரி இல்லாம இதுக்கு வேற முக்கியத்துவம் இருக்கா?
நிச்சயமா, இது வெறும் இன்ஜின் வாங்குறது இல்ல. பாருங்க, சுகோய் இன்ஜினை இந்தியாவிலே தயாரிக்கிறதுனா அது டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர், தொழில்நுட்ப பரிமாற்றம். இது ஒரு நீண்ட கால ராணுவ சார்பு நிலையை குறிக்குது. இது வெறும் ஹார்ட்வேர் வாங்குற விஷயம் இல்ல, ரொம்ப ஆழமான நீண்ட கால பாதுகாப்பு தொழில்நுட்ப கூட்டாண்மை இது. அமெரிக்கா மாதிரி நாடுகள் இது சும்மா விட மாட்டாங்க, உன்னிப்பா கவனிப்பாங்க. அதோட இப்போ நடக்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா அமெரிக்காவோட அழுத்தத்துக்கு இந்தியா உடனே பணிஞ்சு போகலங்கிறது தெளிவா தெரியுது. ஆகஸ்ட் 6ஆம் தேதி அமெரிக்கா அந்த செகண்டரி டேரிஃப்ஸ் அறிவிச்சாங்க. அடுத்த நாளே அஜித் தோவல் மாஸ்கோ போனாரு. நேத்து வெள்ள மாளிகை தடைகள்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஜெய்சங்கர் மாஸ்கோ போறாரு. இந்த டைமிங் பாருங்க, இது ரொம்ப முக்கியம். இது இந்தியா தன்னோட நிலைப்பாட்டுல ரொம்ப உறுதியா இருக்குன்னு காட்டுது. அப்புறம் இன்னொரு விஷயம், ரஷ்ய அதிபர் புதின் 2022 போர் ஆரம்பிச்சக்கப்புறம் இந்தியாவுக்கு வரல. ஆனா 2025 இறுதியில அவர் வர்ற வாய்ப்பு இருக்குன்னு, அதுக்கான ஏற்பாடுகள் பத்தியும் கூட இந்த பயணத்துல பேசப்படலான்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இது உறவை இன்னும் பலப்படுத்தும் இல்லையா?
மொத்தத்துல இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அமெரிக்கா ஒரு பக்கம் வர்த்தக ரீதியாவும் வார்த்தைகள் மூலியமாவும் அழுத்தம் கொடுத்தாலும், இந்தியா தன்னோட நீண்ட கால நண்பனான ரஷ்யாவோட உறவை விட்டு கொடுக்காம இன்னும் அதை வலுப்படுத்த தான் பாக்குது.
இது ஒரு சிக்கலான புவிசார் அரசியல் விளையாட்டு மாதிரி, செஸ் கேம் மாதிரி. இதுல இந்தியா தன்னோட தேசிய நலன்தான் முக்கியம்னு வச்சுக்கிட்டு பல பெரிய நாடுகளோட இருக்கிற உறவை ரொம்ப கவனமா பேலன்ஸ் பண்ண பாக்குது. அமெரிக்காவோட இந்த சமீபத்திய நடவடிக்கைகள் ஒருவேளை இந்தியாவை ரஷ்யா பக்கம் இன்னும் தள்ளுதோ? இதுதான் இங்க இருக்கிற முக்கியமான கேள்வி. இது வெறும் குறுகிய காலத்துக்கு காட்டுற எதிர்வினையா, இல்ல இந்தியாவோட நீண்ட கால வெளியுறவு கொள்கையிலே ஏதாவது மாற்றம் வரப்போகுதுங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்க யோசிச்சு பாருங்க, இவ்ளோ வேகமா மாறிட்டு வர்ற அந்த உலக ஒழுங்குல இந்தியா மாதிரி ஒரு பெரிய நாடு தன்னோட வெளியுறவு கொள்கையை சுதந்திரமா எப்படி வச்சுக்கும், எப்படி முடிவுகளை எடுக்கும்? இந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம் தற்காலிகமா வர்ற அழுத்தத்துக்கான உடனடி பதிலா, இல்ல இந்தியாவோட நீண்ட கால திட்டத்துல ஏதோ அடிப்படை மாற்றம் வரப்போறதோட ஆரம்பமா?